வணக்கம் அன்பு நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான பாஜக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கார். அவருடைய பெயர் நந்தினி. மருத்துவரான நந்தினி விஜயதரணி இடத்துக்கு வந்தது எப்படி அப்படிங்கக்கூடியது ஒன்று. இன்னொன்று, பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுறதுக்கு காங்கிரஸ் வாய்ப்பு தரல அப்படிங்கக்கூடியதுனாலதான் கட்சியை விட்டு வெளியேறி வந்தாங்க, பாஜக பக்கம் வந்தாங்க விஜயதரணி. எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்திருந்தாங்க. பாஜகலையும் விஜயதரணிக்கு போட்டியிடுறதுக்கு எம்பி தேர்தல்ல வாய்ப்பு தரல. அவர் கைவசம் வைத்திருந்த அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலையும் நந்தினி வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்தது எப்படி, விஜயதரணியுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும், இது ரெண்டு கோணத்துலதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துல வேற எந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இல்லாத ஒரு தனித்தன்மை விளவங்கோடுக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, அங்க இது நாள் வரைக்கும் தேசிய கட்சியான பாஜகவோ திராவிட கட்சிகளோ இதுவரை வெற்றி பெற்றதே கிடையாது. முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டும் அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கும் பாரம்பரியம் உள்ள தொகுதி தான் விளவங்கோடு. நடந்து முடிந்த பதினேழு சட்டமன்ற தொகுதிகளுடைய முடிவுகளை நம்ம எடுத்து அலசி பார்த்தா முதல் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல மட்டும் திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்து நடந்த பதினைந்து தேர்தல்கள்ல சற்றேறக்குறைய ஐந்து முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பத்து முறை காங்கிரஸ் கட்சியும் ஜெயிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தொகுதி பாரம்பரியம் உள்ளதுனாலதான் விஜயதரணி ரொம்ப எளிதா அந்த தொகுதியில கரை சேர முடிஞ்சுச்சு. விஜயதரணி அவர்களுடைய சொந்த செல்வாக்கு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கைகோர்க்கிறதுனாலதான் அங்க ஒரு பெரிய மார்ஜின்ல ஹாட்ரிக் வெற்றியை அவரால் தர முடிஞ்சுச்சு. இருந்தாலும் விஜயதரணிக்குள்ள ஒரு எண்ணம், தான் ஒரு எம்பி மெட்டீரியல், தான் ஒரு எம்பி பதவிக்காக ஆசைப்பட்டவர். இன்னும் சொல்ல போனா அதை பகிரங்கமா சொல்லவும் ஆரம்பிச்சார். எனக்கு எம்பி சீட் தாங்க, எம்பி சீட் தாங்கன்னு காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ந்து வலியுறுத்தலை செஞ்சுட்டு இருந்தார். இந்த நிலையில தான் அவருக்கு எம்பி சீட் தொடர்ந்து மறுக்கப்படுறதை சுட்டி காட்டியும் காங்கிரசினுடைய மாநில தலைவர் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தா எனக்கு தாங்கன்னு கேட்டது கண்டுக்கப்படாத கண்டிச்சோம். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் பதவியாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில அதுவும் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார்ட்ட போனது, மாநில தலைவர் பதவி செல்வ பெருந்தகைக்கு போனது, நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடறதுக்கான வாய்ப்பு தொடர்ந்து மறுக்கப்பட்டதுன்னு எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்ட நிலையில தான் அவர் பாஜக பக்கம் நகர்ந்தார். அதுக்காக விஜயதரணி சும்மா வந்துடல, தன்னோட சிட்டிங் எம்எல்ஏ அப்படிங்கக்கூடிய இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் எஞ்சி இருக்கக்கூடிய பதவியை துச்சவன திறந்துட்டு தான் அவங்க பாஜக பக்கம் நகர்ந்திருந்தாங்க. இப்படியான காலகட்டத்துல பாஜக சார்பிலும் அவருக்கு போட்டியிடறதுக்கு வாய்ப்பு தரல, எம்பி சீட் கொடுக்கல. அதே மாதிரி அவர் சார்ந்த அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி, அதுக்குதான் இப்ப ஒரு காலியிடம் வந்திருக்கு. அங்க ஒரு தேர்தல் நடக்கும் போது அங்க பாஜக வேட்பாளராக நந்தினி அறிவிக்கப்பட்டிருக்கார். விஜயதரணி சட்டமன்றத்துல போட்டியிடுறதா அவங்க ஆசை பட்டியலே கிடையாது. அதனால விஜயதரணி அவர்கள் அந்த விளவங்கோடு தொகுதியில நான் மீண்டும் போட்டியிடணும், பாஜக சார்பில் போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால அந்த தொகுதியில வெற்றி முகம் பாஜகவுக்கு இல்ல அப்படிங்கக்கூடிய எதிரொலியாவும் விஜயதரணி இந்த சீட்டை கேட்கல. இப்படியான நிலையில அவருக்கு பாராளுமன்ற தேர்தலையும் போட்டியிட வாய்ப்பு தரல. விஜயதரணி முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு என்று சொல்வது, அவர் சிட்டிங் எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு வந்திருக்கிறதுனால அவர் ஒருவேளை ராஜ்யசபா எம்பி என்னைக்காவது ஆக்கப்படலாம் அப்படிங்கக்கூடிய பார்வை ஒரு பக்கம், இல்லைங்க அவர் ராஜ்யசபா எம்பி ஆகி மத்திய இணையமைச்சர் கூட ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை இன்னொரு பக்கம். என்னதான் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு வந்தது ஒரு துரோகமாவே அந்த கட்சியினர் மத்தியில பார்க்கப்படக்கூடிய நேரத்துல விஜயதரணிக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படல. இதனால உளவியல் ரீதியா அவங்க இப்ப ரொம்பவே பதட்டத்துல இருப்பாங்க அப்படிங்கிறதா தான் இதை நம்ம உள்வாங்க வேண்டியிருக்கு. இந்த நேரத்துல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு பாஜக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய நந்தினிக்கு சீட் கிடைத்த பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, நந்தினி நாயர் சமூகத்தை சேர்ந்தவர். நாயர் சமூகம் அப்படிங்கிறது கேரளாவில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு சமூகமா இருக்கு. அதே மாதிரி கேரளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு வலுவான சமூகமாக, வாக்கு வங்கி உள்ள சமூகமாகத்தான் இருக்காங்க. அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில அந்த சமூக பிரதிநிதித்துவம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கு பத்து சதவீதமாக, அதாவது ஒன்பது புள்ளி, சரியாக சொன்னா ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் வாக்கு வங்கி கொண்டதாக நாயர் சமுதாயம் இருக்கு. இவங்களை யாரு தேர்ந்தெடுத்தாங்க, இவங்களை யாரு டிக்கெட் அடிச்சாங்க அப்படின்னு கேட்டா, அதுக்கு முன்னாடி இந்த நந்தினி என்ன பொறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகல மாவட்ட செயலாளரா இருக்காங்க, கன்னியாகுமரி மாவட்ட செயலாளரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கன்னியாகுமரி மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளராகவும் இவங்க தான் இருந்துட்டு இருந்தாங்க ஒட்டுமொத்த அந்த பாராளுமன்ற தொகுதிக்கும். இருந்துச்சு அப்படின்னா, அதே நாயர் சமூகத்தை சேர்ந்த பாஜகவினுடைய அமைப்பு செயலாளர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய, அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் தான் இவங்களை சிபாரிசு பண்ணியிருக்கதா சொல்லப்படுது. நாயர் சமூகத்துக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு கேட்டா, விஜயதரணி ஒரு பெண்ணாக இருந்தவங்க, அவங்க அவங்களுடைய கட்சி மாறுதலுக்கு பின்பு நடக்கக்கூடிய தேர்தல், அதனால ஒரு பெண்ணுக்கு அதிமுக ராணி என்பவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு. அதே போல பாஜகவும் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய சாய்ஸ் ஒன்று. இன்னொன்னு, விஜயதரணி அங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர் இல்ல, ஒரு இன்னும் சொல்ல போனா பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர். சோ அதே போல தானும் ஒரு ஒரு பொதுவான ஒரு சமூகத்தில இருந்து, ஒரு அங்கு பரவலாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்துக்கு வெளியில இருந்து ஒரு வேட்பாளர், அதாவது அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சமூகம் தான் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெரிய எண்ணிக்கையில் இல்லாத ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாயர் சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கறதன் மூலமா அதே ஒரு பிள்ளைமார் சமூகத்துக்கு கொடுத்த விஜயதரணிக்கான வாய்ப்பை ஈடு செய்வது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நந்தினிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நந்தினிக்கு வாய்ப்பு கொடுத்தவருடைய பின்னணியில இன்னொரு வகையான அரசியலும் பேசப்படுது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் நாயர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்கு. அத பாராளுமன்ற தேர்தலில் மொத்தமா கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு வங்கியா கொண்டு வர்றதுக்காக விளவங்கோடுல உங்களுக்கு ஒரு சட்டமன்ற பிரதிநிதித்துவத்துக்கான வாய்ப்பை பாஜக கொடுத்திருக்கு அப்படின்னு பேசுறதுக்கான ஒரு மையமாவும் இதை பயன்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாயர் சமூக மக்கள் கிட்ட பாஜக ஓட்டு போட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறப்ப பத்து சதவீத இடஒதுக்கீடு, அதாவது உயர் ஜாதியினருக்கு முற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவுற்றோருக்கு இடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அந்த வாய்ப்பை கொடுத்தது பாஜக தான். அதனால அந்த நாயர் சமூகம் அந்த ஃபார்வர்டு காஸ்ட் பட்டியல்ல வருது. சோ அவர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காகவும் இந்த முயற்சியை பாஜக எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல அந்த தொகுதிக்குள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ரொம்ப வலுவா இருக்கிறதுனால வேட்பாளரா யாரை வேணாலும் போட்டுக்கங்கன்னு அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் என்ன வகையான மாற்றங்களை நிகழ்த்த போகிறதுங்கிறத தாண்டி காங்கிரஸ் வேட்பாளரை பொறுத்தவரை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில வாக்கு வித்தியாசம் எவ்வளவுதான் அப்படிங்கிறத பத்தி தான் அவங்க பேசிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. பாஜகவினுடைய இந்த புதிய வியூகம் எடுபடுமா? நாயர் சமூக மக்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் பாஜக பக்கம் வருகிற பாராளுமன்ற தேர்தலை இதை ஒட்டி அறுவடை செய்ய முடியுமா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.